சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தெய்வ பயத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு சங்கீதம் 139வது அதிகாரம் 23வது வசனம். தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். இந்த வசனம் இதுக்கு முன்னாடி எப்பவுமோ நம்ம கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதே சங்கீதம் 139வது அதிகாரத்தில் முதல் வசனம், என் தேவனே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். இந்த ரெண்டு வசனமும் ஒரே அதிகாரத்தில் ரெண்டாவது தடவை இது வந்து ரிப்பீட் ஆகுது. ஒரே வசனம் ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகுது. ஆனால் இந்த இடத்துல இந்த வசனம் எப்படி வருதுன்னா, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். அப்போ இதுக்கு முன்பாக நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் அப்படிங்கிற உண்மையை தாவீது தெரிந்து கொள்கிறார். கர்த்தரால் இதெல்லாம் முடியும் அப்படிங்கிறத, கர்த்தருடைய அந்த பலனை, கர்த்தருக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், அந்த தேவ அறிவை வந்து பெற்றுக்கொள்கிறத நம்ம முதல் வசனத்தில் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல இதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, நீங்கள் என்ன எக்ஸாமின் பண்ணுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரீசெண்டாக எலான் மஸ்க் அவர்கள் வந்து தன்னுடைய அந்த கண்டுபிடிப்பான மூளையில் சிப்பு வைக்கிறதுக்காக நிறைய இப்படி வாலண்டியர்ஸை வந்து கேட்டிருந்தார். ஏன்னா வாலண்டியராக தன்னை ஒப்பு கொடுத்து அந்த எக்ஸாமினேஷனுக்கு என்ன நான் விட்டு கொடுக்கறது, அந்த எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த எக்ஸாமினேஷனில் காம்ப்ளிகேஷனும் இருக்கலாம். இந்த எக்ஸாமினேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சுன்னா இது ஒரு பெரிய ரெவல்யூஷனாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதற்கு வந்து எத்தனை பேர் வாலண்டியராக வந்திருப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் போனவங்களும் இருக்கிறாங்க. அது மாதிரி வாலண்டியராக ஒப்பு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அவர் மேலே வைக்கிற ட்ரஸ்ட்டு, ஏன்னா என் மூலமாக ஒரு காரியம் நடக்கணும், என் மூலமாக ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு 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 காரியம் வந்து நிகழணும், ஒரு பெரிய மாற்றம் வரணும். அப்படின்னா நான் என்ன செய்கிறேன், என்ன உங்கள் கையில் நான் வந்து ஒப்பு கொடுக்குறேன். இதுக்கு முன்பாக உங்களால் முடியும்னு எனக்கு தெரியும். இப்போ நான் என்ன செய்கிறேன், என்ன பண்ணுங்க, என் இருதயத்தில் இருக்கிறத நீங்கள் பாருங்க, நான் என்னெல்லாம் யோசிக்கிறேன்னு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், என்னை சோதித்து என் சிந்தனைகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க அப்படின்ட்டு எக்ஸாமின் பண்ண வந்து ஒப்பு கொடுக்குறார். இப்போ இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் வந்து அந்த தீர்க்கதரிசி அவர்கள் வந்து அந்த ரெகொபெயாம் காலத்தில் அந்த தீர்க்கதரிசியை வந்து தேவன் அனுப்புவார். அனுப்பி இந்த பலிபீடத்தை வந்து வெடிப்பு ஏற்படும் போது, இந்த பலிபீடம் உடையும் போது அப்படின்ட்டு சில தீர்க்க தரிசனங்களை அந்த தீர்க்கதரிசி மூலமாக சொல்லி, நீ போன வழியாக திரும்பி வராத அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த தீர்க்கதரிசி இன்னொருத்தர் சொன்னதை கேட்டு என்ன செய்வார், அதே வழியாக வந்து அங்கே சாப்பிட்டு தங்கிடுவார்.
அதனால ஒரு சிங்கம் வந்து என்ன செய்யும், அந்த தீர்க்கதரிசியை அடிச்சிரும். ஆனால் பக்கத்தில் ஒரு கழுதை இருக்கும், அந்த தீர்க்கதரிசி பிரயாணம் பண்ணின கழுதை இருக்கும். அந்த சிங்கம் அந்த தீர்க்கதரிசியும் சாப்பிட்ருக்காது, அந்த கழுதையும் அடிச்சிருக்காது. ஆனால் இவரை ஒரு இடத்துல தங்க வைத்த அந்த மனிதர் வந்து பார்க்கும்போது தான் அவர் வந்து ஆச்சரியப்படுவார், ஒரு சிங்கத்தால் எப்படி இருக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ அந்த சிங்கத்தோடைய இருதயத்தை மாற்றினவர் யாருன்னா கர்த்தர். அப்போ அந்த சிங்கம் என்ன செய்யுது, நான் என்ன நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணுங்க, நான் உங்களை ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு ஒப்பு கொடுக்குது. அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நெருப்பில் போடும்போது அந்த அக்னி அவர்களை தொடவே இல்லை. அது வந்து நேச்சர், அது ஒரு நெருப்புடைய நேச்சரே என்னன்னா சுட்டெரிக்கிறது, சாம்பலாக்குறது. ஆனால் அந்த நெருப்பு என்ன செய்யுது, கர்த்தர் கையில் இருக்கிறதுனால, அது தன்னை முழுசாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறதுனால அதால் என்ன செய்ய முடியல, அதோடைய தன்மையான எரிக்கிற தன்மையில கூட அதால் இருக்க முடியல. அந்த இடத்துல அவர்கள் 3 பேருடைய முடி கூட கருகலை, கருகன வாடை கூட வரல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் கையில முழுசாக நாமளே நம்மளை வாலண்டியராக விட்டு கொடுக்கும்போது எப்படிப்பட்ட ரிசல்ட் கிடைக்கும்னா, ஒரு மனுஷனால இது கூடாது, ஒரு மனுஷனால இது வாய்ப்பே இல்லை, நடக்கவே முடியாது, இதெல்லாம் ஹியூமன் நேச்சர் அப்படின்னு சொல்கிற காரியத்தில் கூட ஒரு மாற்றம் வரும்னு கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதை தான் தாவீது சொல்றார், என்னால் சில காரியங்கள் முடியாது, என்னுடைய சிந்தனையை நானே கண்ட்ரோல் பண்ண முடியாது, என்ன வந்து நானே எனக்குள்ளே இருக்கிற எல்லாவற்றையும் என்னால் அறிந்து என்னை சரி செய்ய முடியாது. அதனால் நான் என்ன செய்கிறேன், வாலண்டியராக என்னை ஒப்பு கொடுக்குறேன். நீங்கள் அறிந்து என்கிட்ட என்ன செய்வீங்க, ஒவ்வொரு காரியமாக என்னை திருத்துவீங்கல்ல, நான் என்னை கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணுறேன், நீங்கள் என்னை மாற்றுங்க. அதில் பார்த்தீங்கன்னா 24th வசனத்தில், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஏன்னா எனக்குள்ள எனக்கு வந்து ஆசை, நான் வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நடந்துடக்கூடாது, நான் வந்து கர்த்தருக்கு விரோதமாக செஞ்சிடக்கூடாதுன்னு எனக்கு ஆசை தான். ஆனால் நான் என்ன செய்கிறேன், நிறைய நேரம் தவறி போகிறேன், என்னையே அறியாமல் சில பாவங்களில் விழுறேன். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் என்கிட்ட இருக்கான்னு பார்த்து அதிலிருந்துலாம் எனக்கு விலக்கு கொடுங்கன்னு தாவீது கேட்குறார். அப்போது நான் வந்து பொய் பேசுகிறேன், எனக்கு கோபம் வருது, எனக்கு பொறாமையாக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நான் என்ன செய்வேன், கர்த்தாவே இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் நான் பண்ணுறது பாவம், இதெல்லாம் தப்பு, இதிலேருந்து எனக்கு விடுதலை கொடுங்கன்னு நான் கேட்கலாம். ஆனால் எனக்குள்ளேயே எனக்கு தெரியாமல் இருக்கிற காரியத்திலேருந்து நான் விடுதலை பெறணும்னா அப்போ என்னை குறித்து என்னை இருதயத்தில் இருக்கிற தெரிஞ்ச ஒருத்தரால் தான் எக்ஸாமின் பண்ணி சொல்ல முடியும். நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம், ஒருத்தருக்கு வந்து உடம்புல வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் டாக்டர்கிட்ட போவாங்க. ஆனால் ஃபுல் மெடிக்கல் செக்கப்னு சில பேர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்னாகும், சரீரத்தில் என்ன இருக்குன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும். டாக்டர் அதன் மூலமாக ஒரு ரெக்டிஃபிகேஷன், ஒரு கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் நார்மலாக ஒரு டாக்டர் வீட்டுக்கு வந்து நான் உங்களை எக்ஸாமின் பண்ணி உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்வாரா? ஆனால் கடவுள் நம்ம ஆத்மாக்குள்ளே, நம்ம இருதயத்திற்குள்ளே அப்படி என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி நான் உனக்கு சொல்கிறேன், நீ அதுலேருந்து வெளியே வா, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு தாவீதுக்கு சொல்லுகிறார். நித்திய வழியிலே என்னை நடத்தும். இப்படி நம்ம கர்த்தர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுத்து நடக்கும்போது நம்ம நித்திய வழி எதுனா இயேசு கிறிஸ்து நடந்த வழி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இயேசு கிறிஸ்து மாதிரி வாழவே முடியாது. ஏன்னா அப்படி அவர் பாதையில் நடந்திருக்கிறார். ஆனால் பூமியில் மனுஷனாகத்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். வாழ முடியாத ஒரு வாழ்க்கையையும் போக முடியாத ஒரு வழியிலையும் அவர் போகலை. எல்லாரும் எச்சி துப்பும் போதும், எல்லாரும் நன்மை பெற்ற எல்லாருமே வந்து முதுகுக்கு பின்னாடி அவரை வந்து தூற்றும் போதும், கள்வர்கள் மத்தியில் ஒரு நீதிமானாகி அவரை சிலுவையில் அறையும் போதும் அவருக்குள்ளே இருக்கிற மாம்சம் வெளிப்படாமல் இருக்குது அப்படின்னா அது ஒரு மனுஷனுடைய நேச்சரே கிடையாது. அப்போது அந்த நேச்சர் வெளிப்படாமல் கர்த்தருடைய சித்தம் வெளிப்பட்டது அப்படின்னா அவர் தன்னை ஃபுல்லாக கர்த்தருக்கு விட்டு கொடுத்துருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ நான் எப்படிப்பட்ட வழியில் நடக்கணும்னா எனக்கு பிடிச்ச வழியில் நடக்கக்கூடாது, தேவன் எனக்கு நியமித்த வழியில் நடக்கணும். அந்த பர்பஸை நான் ஃபுல்ஃபில் பண்ணணும், நான் நித்திய வழிக்கு போகணும்னு அவர் தன்னை ஒப்பு கொடுத்ததுனால தான். அப்போது அவருடைய இருதயத்தை தேவன் அறிந்ததுனால தான் அவரால் இந்த ஒரு பெரிய மிஷனை அவர் மேலே வைக்க முடிஞ்சது. அப்போது நம்மளையும் டிசைன் பண்ண தேவன் நம்மளால் முடிகிற ஒரு மிஷனை தான் நம்ம மேலே வச்சிருக்கிறார். நாம தான் சுமக்கக்கூடாத பாரத்தை நம்ம மேலே கர்த்தர் சுமக்கிறாரோ. நிறைய நேரத்தில் நம்ம வந்து நம்மளே நம்மளை விசனப்பட்டுக்கிறோம். அப்போ கர்த்தரால் எல்லாம் முடியும்னு தெரியும், கர்த்தருக்கு என்னை பற்றி கம்ப்ளீட்டாக எல்லாம் தெரியுங்கிறது தெரியும். ஆனால் இப்போ கர்த்தர் என்ன எதிர்பார்க்காரு? செல்ஃபாக நானாக வாலண்டியராக என்ன நான் சரண்டர் பண்ணுறேன், நீங்கள் என்னை எக்ஸாமின் பண்ணுங்கள், நீங்கள் எனக்கு உள்ள தப்பு இருந்தால் நீங்கள் என்னை சரி பண்ணுங்கள், நீங்கள் என்ன நித்தியத்தில் நடத்துங்கன்னு தன்னை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்குற. ஒரு ஹியூமனால் செய்ய முடியாது, ஆனால் உங்களால் முடியும்ட்டு கர்த்தர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்குற. சில பேர் சொல்லுவாங்க, இந்த காரியம் கர்த்தருக்கு பிரியம் இல்லைன்னா கர்த்தரே இதை தடுக்கட்டும் அப்படிம்பாங்க. ஆனால் சில பேர் என்ன நினைப்பாங்க, கர்த்தாவே உங்கள் ஒப்புதல் கிடைச்சதுக்கப்புறம் தான் நான் செய்வேன்பாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அந்த வித்தியாசம் தான் கர்த்தர் மேலே வைக்கிற அன்பு, அந்த அன்போடு சேர்ந்த ஒரு மரியாதை, அந்த மரியாதையினால் ஏற்படுகிற பயம். இந்த காரியத்தில் நம்மளும் கர்த்தர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுப்போம். நான் என்கிட்ட வேதனை இருக்கான்னு பார்த்து என்னை ஆராய்ந்து அறிஞ்சு கொள்ள நானே என்னை ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் என்னை சரி செய்யுங்கப்பா அப்படின்ட்டு. God bless you.